தங்கவயலின் இன்றைய செய்தி.
வரும் தங்கவயல் மண்ணே, உம்மேல வெச்ச பாசம் ஒரு நாளும் தீராது. உம்மேல வெச்ச பாசம் ஒரு நாளும் தீராது. Success is not easy. நீ ஏதாவது சாக்ரிஃபைஸ் பண்ணணும். ஏதாவது வெற்றி பண்ணனா you have to sacrifice. If want it, you have to sacrifice. Sacrifice பண்ணாம எதுவுமே வெற்றி பெற முடியாது. ஏன் சொல்றேன், என்ன இளைஞர்களுக்கு, என்ன தங்கவயல் மாணவருக்கு, இளைஞர்களுக்கு குறிப்பா சொல்றேன், எல்லாமே நீங்க வெற்றி பெறணும். அது தேர்தல் ஆகட்டும், எக்ஸாம் ஆகட்டும், வாழ்க்கை ஆகட்டும், ஏதாவது ஒண்ணு இருக்கணும். ஏற்கனவே சொல்லிட்டு நீங்க பின்வாங்க கூடாது. Success is not easy. If you want it, you have to sacrifice. No one is good, no one is bad. According to time every one it's act. நேரம் தான் அவனை வந்து மாத்துறது. யாருமே நல்லவன் இல்லை, யாரும் கெட்டவன் இல்லை. அந்த நேரம், அந்த சூழ்நிலை உருவாகும் தான் அவன் நல்லவன் ஆவான். சூழ்நிலைனால ஒரு ஏதோ ஒரு கெட்டவன் ஆவான். அதெல்லாம் நேரம் தான். Every one it's act according to time. Money is not everything, but everything needs money. ஏன் சொல்றேன்னா, என் ஊர்ல இருக்கிற பசங்க வந்து பொருளாதாரத்துல முன்னேறணும். அது பொருளாதாரத்தை முன்னேறினா எஜுகேஷன் முக்கியம். அதனால தயவு செய்து வீட்டை பாருங்க. தங்கவயல் போது படிப்பு ஜாஸ்தி, தங்கவயல்காரங்களுக்கு அறிவும் ஜாஸ்தி, ஆற்றலும் ஜாஸ்தி, ஆளுமையும் ஜாஸ்தி தங்கவயல்காருக்கு. இது வந்து என்னுடைய எதிர்காலத்துல இளைஞர்கள் வரணும், மாணவர்கள் வரணும். குறிப்பா நகரசபை தேர்தல் வருது, அதுல வந்து தங்கவயல்கார் போட்டியிடணும், படித்த இளைஞர்கள் போட்டியிடணும். ஒரு பக்கம் அநாதமாவது பணமும் வேணும், குணமும் வேணும். நகரசபை தேர்தலுக்கு பணமும் வேணும், குணமும் வேணும். அதான் சந்திரபாபு பாடுவாரு, பணம் இருக்கும் மனிதனிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை. எல்லாம் புரியுதா? சந்திரபாபு ரொம்ப ஒரு அறிவார்ந்த பாட்டு அது. பணம் இருக்கும் மனிதனிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை. அதான் சொல்றேன் நானு, பணம் ரொம்ப முக்கியம். சத்யராஜ் சொல்ற பாரு, தகடு தகடு தகடுன்னு. இந்த தகடு தான் எல்லாமே. அந்த தகடு சேரணும் அப்படின்னா நீங்க படிக்கணும். தங்கவயல்ல வந்து மீண்டும் சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் உருவாகணும். நம்ம இந்த பகுதிக்கு வந்துக்கிறேன், நம்ம இன்ஜினியர் பிஜே மலை திவாகர் சார், அவங்க வீடு அங்க இருக்கு. அவங்க டாக்டர் வந்து ஐஏஎஸ் ஆனாங்க. அது தங்கவயலுக்கு ஒரு பெருமை. அந்த மாதிரி அச்சீவ் பண்ணணும். கேஜிஎஃப்ல ஸ்டூடெண்ட் ஆகட்டும், கேஜிஎஃப் யூத்ஸுங்களாகட்டும் அச்சீவ் பண்ணணும். 2025-26ல என்னுடைய வேண்டுகோள், தங்கவயலை சார்ந்த மாணவர்கள் யாராவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.